சங்கை மிக்கவர்களே, மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான மூணு அம்சங்கள் இருக்கிறது. இந்த மூன்றும் நான் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் என் வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்குவதற்கும் கட்டாயம். முதல்ல நம்முடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையில் நின்று பேசுவார்கள். முதல் விஷயம், எந்த ஒரு நெருக்கடி நிலைகளுக்கும் நாம் அகப்படாமல் நமது வாழ்க்கை போய் கொண்டிருக்கான். நான் தொழிலை தேடி போனால் அங்க நெருக்கடியில போய் சிக்கிடக்கூடாது, விசாவுக்கு போற நெருக்கடி ஆயிடக்கூடாது, பாஸ்போர்ட் நெருக்கடியில போய் சிக்கிடக்கூடாது. வாழ்க்கை தொடரில் எந்த ஒன்றிலும் நெருக்கடி நிலைக்கு நான் ஆளாக்கப்படக்கூடாது. அப்பதான் நம்ம வாழ முடியும். நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டுட்டோம்னா வாழ முடியாது, வேறு சிந்தனைகள் பிறக்காது. எங்கு போனாலும் சுத்தி சுத்தி சிந்தனைகள், இதிலிருந்து எப்படி விடுதலை பெறுறது? யாராவது வீட்டுல ஒருத்தர் நெருக்கடியில் ஆளாயிட்டா அவர் மட்டுமா, அவர் குடும்பம் பூரா நிம்மதி குலைந்து போகிறது. நெருக்கடியிலிருந்து விடுவிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை, எப்போதுமே நெருக்கடியில் சிக்கிவிடாத ஒரு வாழ்க்கை, ஏற்கனவே நெருக்கடி நிலையில் ஆளானவர்களை வெளியே எடுக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இருக்கிற போதுதான் மனிதன் நிம்மதி பெறுகிறான். வாழ்க்கையின் எல்லா இடத்திலும் அவன் தொடங்க முடிகிறது, அவன் துறைகளிலே கவனம் செலுத்த முடியும், குடும்பத்தில் ஈடுபாடு கொள்ள முடியும், ஏன் வணக்கத்தில் கூட நிம்மதியோடு இருக்க முடியும். நெருக்கடி இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும், நெருக்கடி இல்லாத சூழ்நிலைகள் அமைய வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பமும் நம்மை நெருக்கடியில் கொண்டு விட்டுவிடக்கூடாது. இது மிக முக்கியம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அதை நசீபாக்கி தருவானாக. எங்கே கிடைக்கும், எப்போது கிடைக்கும், எதனால் கிடைக்கும், அதையும் நான் இங்கே சேர்த்தே சொல்வேன். நீங்கள் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். நெருக்கடியிலிருந்து நான் விடுவிக்கப்பட வேண்டும். நான் போகிற எந்த ஒன்றும் எனக்கு நெருக்கடியை கொடுக்க கூடாது. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், அதுல போய் சிக்கல்ல மாட்டிக்கொள்ள கூடாது. அதே போல கல்வி சார்ந்து சிக்கல்ல போய் மாட்டக்கூடாது. வாழ்வை தேடுகிற இடத்தில் சிக்கலில் நெருக்கடியில் அகப்பட்டு விடக்கூடாது. நான் போற பாதைகள் எல்லாம் நெருக்கடி நிலை நீக்கப்பட்ட பாதையாக இருக்க வேண்டும். அங்கேதான் நான் தொழிலில், என் வாழ்வில், வாழ்வாதாரத்தில், என்னுடைய எதிர்காலத்தில் நான் சரியாக நிமிர்ந்து வெற்றி பெற முடிகிறது. அந்த நெருக்கடி நிலை வருகிற அந்த வழியை அடைக்க வேண்டும். அதற்கான தீர்வை அல்லாஹ் சொல்வான், உங்கள் கவனத்தில் நான் கொடுக்கிறேன். முதல் பகுதி. இரண்டாம் பகுதி, அதுக்கு தீர்வை நான் பின்னால சொல்றேன். இரண்டாவது விஷயம், நாம் வாழ்க்கையில் காலையில எழுந்திருச்சோம்னா இரணத்தை பற்றிய கவலை இருக்கக்கூடாது. ரிசுக் அல்லாஹ் சில பேருக்கு கணக்கு இல்லாமல் கொடுக்கிறேங்கிறான். கணக்கு பார்த்தெல்லாம் கொடுக்கறது இல்லை, அவன் கேட்டும் கொடுக்கறது இல்லை, நான் வாட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கேங்கிறான்.
காலையிலிருந்து இரவு வரையிலும் வீதி வீதியாக சின்ன சின்ன வியாபார சரக்குகளை தூக்கி அலைந்து மாலையில் வெறும் கையோடு திரும்புவோர்கள் இருக்கிறார்கள். வெயில் மழை பார்ப்பதில்லை. தலையிலே ஒரு துணியை தூக்கி கொண்டு ஏதேனும் ஒரு உணவுப் பொருளை தூக்கி ஒவ்வொரு வீதிகளிலும் சுற்றி சுற்றி போய்விட்டு அவருக்கு போதிய எரணம் கிடைக்காமல் திரும்புவோர்கள் உண்டு. எந்த ஒரு அலைச்சலும் இல்லை, வெயில் இல்லை, மழை இல்லை, ஏசிக்குள்ளே இருந்து அவர் எரணம் அவரை தேடி அல்லாஹ் வாசலை தட்டி கொடுப்பதும் உண்டு. அவன் இப்படி கொடுத்தான், அப்படி தடுத்தான் என்று குறை சொல்வதற்கு எந்த தகுதியும் நமக்கு இல்லை. ஏசியிலே உட்கார வைத்து சிரமமே இல்லாமல் எரணத்தை கொண்டு கொடுக்கிறான் அல்லாஹ். வீதி வீதியாக அலைகிறான் எரணம் தேடி. ஒரு சின்ன வியாபார சரக்கை வைத்துக் கொண்டு, ஒரு தள்ளு வண்டியை வைத்துக் கொண்டு, அதில் சில பிள்ளைகளின் விளையாட்டு பொருளை வைத்து பல தெருக்களில் சுத்தி போதுமான எரணம் இல்லாமலும் திரும்புகிறான். இரண்டும் இறைவனின் வேலை. அவன் ரிசுக்கு வழங்க வேண்டும். எப்படி? கணக்கில்லாமல், கவலை இல்லாமல், என் தேவைகள் பூர்த்தியாகிற அளவிற்கு எரணம் வேண்டும். எனக்கு 4 பிள்ளைகள் இருக்கலாம், என் பொறுப்பில் 8 பேர் இருக்கலாம், என் பொறுப்பில் பல பேர்கள் இருக்கலாம். அவர்களை பற்றி எரணத்தின் கவலை, ரிசுக்கின் கவலை இருக்கக்கூடாது. ரிசுக்கு காலையில் எழுந்திருச்சோமா, இன்னைக்கு ஒரு கறியை வாங்குறது, மீனை வாங்குறது, சாப்பாடை போடுறது, அதுக்குண்டு எந்த ஒரு வகையான தடைகளோ பொருளாதார நெருக்கடியோ இருக்கக்கூடாது. இது மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் அவனை ஆரோக்கியமாக வைக்கிற ஒரு வாழ்க்கை. இல்லைன்னா கவலை வந்துடும். கவலை வந்துச்சுன்னா நோய் வந்துடும். மனுஷன் வாழ்க்கையில எப்பமெல்லாம் கவலை பிரச்சனை வருமோ நோயும் சேர்ந்து வந்துடும். பிரஷரு, ஹை பிரஷர் ஆச்சுன்னு கொண்டு செக்கப்புக்கு போனா அவர் முதல்ல கேட்கிறார், ராத்திரி தூங்குனீங்களா? தூக்கம் இல்லை. அதான் காரணம். ஏன் தூங்கல? குடும்ப சுமை. குடும்ப சுமை, தூக்கம் போனது. தூக்கம் போன போது பிரஷர் கூடுது. மனிதனுடைய ஆயிரம் ஆயிரம் வாழ்வை அளிக்கிற சக்திகள் எங்கே பிறக்கிறது? நம்முடைய கவலைகளால், நிம்மதி இழப்பால். அந்த கவலைகள் வருவதற்கான வழி நம்முடைய குடும்ப சுமைகள். அந்த சுமைகளில் மனிதன் எப்போதும் சஞ்சலப்படாமல் ரிசுக்குடைய வாசல் திறந்திருக்கணும். அந்த வழி திறக்கப்படுமா நம்ம நிம்மதியா வாழ முடியும். எப்போது திறக்கப்படும்? தரித்திரம் இல்லாத எரணம் கிடைக்க வேண்டும். தேடியும் கிடைக்கணும், தேடாட்டாலும் கிடைக்கணும். அல்லாஹ் சொல்வான், தேடி பல பேருக்கு கொடுக்கிறோம், தேடாமலேயே கொடுக்கிறோம்.
அது அவன் கையில், என்னுடைய கையில் ஹசானா என்கிறான். இரணம் நான் வச்சிருக்கேங்கிறான் அல்லாஹ். மூணாவது விஷயம், வாழ்க்கையில இன்றைக்கு கல்வி, நம்ம பிள்ளைங்க படிக்கணும், முன்னேறணும், பெரிய நிலைக்கு வரணும். இன்றைக்கு படிப்பில் நாம் ரொம்ப கவனம் குறைந்திருக்கிறோம், பின்தங்கி இருக்கிறோம். கல்வியில் நாம் பின்தங்கி இருக்கிறோம், மார்க்க கல்வியிலும் பின்தங்கி இருக்கிறோம். இன்றைக்கு உலகளாவிய அளவில் பெரும் பெரும் பதவிகளில் இருக்கிற அந்த கல்விக்கும் நாம் பின்தங்கி இருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் நமக்கு சதவீத அடிப்படையில் அரசாங்கம் இடஒதுக்கீட்டை தந்தாலும் அதை நிரப்புகிற மனிதர்களை நம்முடைய கையில் வைத்திருக்கிறோமா என்ற கேள்வி இருக்கிறது. அந்த இடத்தை நிரப்புகிறவர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்களா? அந்த படிப்பை எத்தனை பேர் படித்திருக்கிறோம் என்பது நம்முடைய கேள்வி. கல்வி என்பது மனிதனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடம். நான் கல்வியாளனாகவே வாழ்ந்தாக வேண்டும். உலகத்தில் எல்லாருடைய கல்வியும் எனக்கு இருக்கிறது. நான் பெற்ற கல்வி மிகப்பெரியது என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஊத்தீத்து இல்மல் அவ்வலீன வல் ஆகரீன், எனக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள், அங்கே இருக்கிற அறிஞர்கள், விஞ்ஞானிகள், அறிவுலகத்தில் சிகரம் மாணவர்கள், சிறகடித்து படித்தவர்கள், பறந்தவர்கள், எல்லாருடைய இல்மும் எனக்கு உண்டு. இனி என்னென்ன இல்முகள் உலகத்தில் மனிதன் சந்திப்பானோ, எத்தனை கல்வி மனித உலகத்தில் இனி வருமோ, அறிவியல் சார்ந்து எத்தனை கண்டுபிடிப்புகள், அத்தனை கல்வியும் எனக்கு இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எழுதுகோல் பிடித்து எழுதவில்லை, யாருக்கு முன்னாலும் மண்டியிட்டு அமரவில்லை. ஆனால் கல்வி உலகத்தில் நான் ஒரு மகான் என்கிறார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஊதீது இல்மல் அவ்வலீன வல் ஆகரீன், பின்னால் வருகிறவர்களின் கல்வியும் முன்னர் வாழ்ந்தவர்களின் கல்வியும் எனக்கு கொடுக்கப்பட்டது என்றார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வி என்று சொன்னால் எல்லா கல்வியும், என் திறனை வளர்த்துக் கொள்வது, என் ரப்பை அறிவது, மார்க்கத்தை புரிந்து கொள்வது, உலகத்தை புரிந்து கொள்வது, வாழ்க்கையின் உயர்வை அடைகிற அத்தனை கல்வியும் அதில் நான் ஆட்சி செய்ய வேண்டும், கால் ஊண்ட வேண்டும், தடம் பதிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளின் பக்கம் நம்ம கவனம் செலுத்தணும். நம்ம தான் படிக்காம போயிட்டோம், நம்ம பிள்ளைங்களை படிக்க வைப்போம். நாம் ஆலிமாகல்ல, நம்ம பிள்ளைங்க ஆலிமாக வேண்டும். நாம் ஹாஃபிலாகவில்லை, நமது பிள்ளைகள் ஹாஃபிலாக வேண்டும். மதரசாக்களும் ஜாமியாக்களும் திறக்கப்படும் இந்த நேரம் நீங்கள் கல்வியாளர்களாக அடுத்த தலைமுறைகளை ஆக்க வேண்டும். மார்க்க கல்வியை கொடுக்கிறோம். இன்றைக்கு நம்ம பிள்ளைங்க நாடு தழுவிய அளவில் உயர வேண்டும், சிறக்க வேண்டும், எல்லா துறையிலும் கால் பதிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய கோரிக்கை எங்கும் எழுந்திருப்பதால் இரண்டு கல்வியையும் கொடுக்கிறோம். இங்கே எங்கள் கல்லூரியில் ஆலிமாக ஆகிறார். அவர் ஒரு BA ஆலிம், MA ஆலிம், அவர் எல்லா கல்வியும்.
இதை சார்ந்து மாத்திரமல்ல, இன்னும் என்ன உண்டு, எங்கெல்லாம் மேல தொட முடியும். இரண்டு கல்விகளையும் இன்றைக்கு ஜாமியாக்களும் மதரசாக்களும் கொடுக்கிறது. ஏதோ ஆலிமானா புள்ள என்ன செய்வான் வருங்காலத்துல, அப்படியெல்லாம் நம்ம பெற்றோர்கள் பார்க்கல. ஆலிமானா வருமானம் கிடைக்குமா, சம்பாத்தியம் கிடைக்குமா, ஆலிம் சாவானா கஷ்டப்படணுமே, அப்படியெல்லாம் பார்க்கல. வாப்பா அம்மா, எங்க அப்பா எங்க உம்மா வாப்பா சொன்னது, எங்க வீட்டுக்கு ஒரு ஆலிம் வேணும். அவங்க நோக்கம் என்ன தெரியுமா? நீ ஆலிமானால் உன்னை வச்சு பல பேருக்கு ஹிதாயத்து கிடைக்கும், எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். நாங்க அற்ப உலகத்தினுடைய ஆசைகளை விட்டும் பாதுகாக்கப்பட்ட நன்மக்கள். ஆனா இன்றைக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது, நம்ம புள்ள ஆலிமானா என்ன செய்வான்? எனவே இரண்டையும் கொடுக்கிறோம். அவன் ஆலிமாக மாத்திரமல்ல, ஒரு சட்டக்கல்வி உள்ளவனாக வெளியே வருகிறான். ஒரு ஆலிம், ஒரு இன்ஜினியர், ஒரு ஆலிம், ஒரு வக்கீல், அவன் எல்லா கல்விகளையும் கொடுக்கும் நிறுவனங்களாக நமது மதரசாக்களும் ஜாமியாக்களும் இன்றைக்கு தமிழகம் மொத்தத்திலும், இனி தமிழகம் இந்தியா முழுக்க ஒரு அருமையான சூழல் உண்டாக்கப்படுகிறது. இந்த சமூகம் குர்ஆனை விட்டும் தூரமாகிவிடக் கூடாது, ஹதீஸை விட்டும் தூரமாகி விடக்கூடாது, சட்டங்களை விட்டும் தூரமாகி விடக்கூடாது, தொழுகும் முறை தெரியாமல் போகிவிடக்கூடாது, கல்யாண வாழ்க்கையின் முறை தெரியாமல் போகிவிடக்கூடாது, குடும்ப வாழ்க்கை தெரிந்த வேண்டும், வியாபாரம் தெரிய வேண்டும். இல்ல தப்பு பண்ணிடுவோம். தப்பு பண்ற போதுதான் நாம் கீழே இறங்குகிறோம், சரிந்து விழுகிறோம். தவறில்லாத ஒரு வாழ்க்கை, குற்றமில்லாத ஒரு வாழ்க்கை, அநீதி இல்லாத ஒரு வாழ்க்கை, அடுத்தவர்களை ஏமாற்றாத ஒரு வாழ்க்கை, மோசடி இல்லாத ஒரு வாழ்க்கை, நீதியான ஒரு வாழ்க்கை, நேர்மையான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நாம் அடைவதற்கு நமது ஜாமியாக்கள் கொடுக்கிற மிக உயர்வான அந்த கல்வி வகை செய்யும். இப்ப நாங்க பகிரங்கமாக சொல்வோம், பொய் சொன்னதே இல்லை, யாரை பற்றியும் குறை சொல்வதில்லை, ஒரு பைசா ஹராமை நாங்கள் தொட்டதே இல்லை, பொய் சொன்னதில்லை, புறம் பேசுவதில்லை, ஹராமை சாப்பிட்டதில்லை, யாரும் உரிமையையும் பறித்ததில்லை, யாரு மனசையும் காயப்படுத்தும் சொற்களை கூட சொல்வதில்லை. ஜாமியாக்கள் கற்றுக் கொடுக்கிற பாடம், ஜாமியாக்களில் நபிகள் நாயகமே பேசுவார்கள். அந்த பாடம் அங்கே இருக்கிறது. அதில் தான் இன்றைக்கு அனைத்து கல்விகளையும் கொடுக்கும் இடமாகவும் ஆக்குகிறோம். ஏன்? நமது பிள்ளைகள் தகுதியானவர்களாக, தரம் உள்ளவர்களாக, உயர்வானவர்களாக, எல்லாவற்றையும் தாண்டி ஒழுக்கமும் நேர்மையும் உள்ளவர்களாக வளர வேண்டும். அவர் டாக்டரா இருக்கிறது தப்பில்லை, டாக்டராக வேண்டும். இந்த சமூகத்தில் எத்தனை டாக்டர்கள், டாக்டராக ஆக்குங்கள் உங்கள் பிள்ளைகளை. ஒரு மார்க்கம் ஞானம் பெற்ற ஒரு ஆலிம் டாக்டராக ஆக்குங்கள். அவர் மருத்துவத்தில் நேர்மையாக இருப்பார். மருத்துவம் அவரை தவறுக்கு இழுக்காது.
அவர் ஒழுக்கம் சார்ந்திருப்பார். ஒரு ஆலிம் டாக்டர். அப்படிப்பட்ட காலத்தை நாம் சந்தித்திருக்கிறோம். எனவே மனித வாழ்க்கையில் மூணாவது அம்சம் கல்வி. நான் எல்லா கல்வியிலும் தொடங்கணும். இன்னைக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்களை பற்றி பெற்றோர்கள் படிச்சுட்டு மறங்குதுங்கிறான். அன்னைக்கு காலையில் பப்ளிக் எக்ஸாம் போகணும், தாயார் ராத்திரில ஃபோன் பண்ணுறாங்க, காலையில் பப்ளிக் எக்ஸாம் ஹசரத் எல்லாமே மறந்த மாதிரி இருக்குங்கிறான் பையன். அது என்ன வாழ்க்கை? பப்ளிக் எக்ஸாம் போகும்போது எல்லாம் மறந்த மாதிரி இருந்தா என்ன பண்றது? நினைவாற்றல் ஏன் குறையும்? மறதி ஏன் வரும்? மார்க்கம் சொல்லும், பாவம் அதிகமானால் மறதி ஏற்படும். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள்ட்ட பாவம் இருக்கிறது, குற்றம் இருக்கிறது. அவன் 10th படிக்கிறான், +2 போகிறான், எல்லாம் மறக்கிறது. ஏன்? 10th போற காலத்தில் கூட அவன் பாவத்திற்கு சொந்தமாகிறான். பார்வைகள் சரியில்லை, எண்ணங்கள் சரியில்லை, குணங்கள் சரியில்லை, பெற்றோர்களுக்கு சரியாக கட்டுப்படுவதில்லை, பெரியவர்களை மதிப்பதில்லை. இதுவெல்லாம் நினைவாற்றலை குன்ற வைக்கும், அவனுக்கு தெரிவதில்லை. நீங்கள் கல்வியாளர்களாக ஆக வேண்டும், நினைவாற்றல் மிக்க கல்வியாளர்களாக. அது பாவம் இல்லாதவர்களுக்கு கிடைக்கும். நாங்க பாவம் செய்தா நினைவாற்றல் போயிடும், பாவம் செய்தா ஞாபக சக்தி இல்லாமல் மறதி ஏற்படும். இப்ப இன்னைக்கு பிள்ளைங்களுக்கே மறக்குதுன்னா பிள்ளைங்களே பாவத்துக்கு அடிமைப்படுகிறார்களோ என்று அஞ்ச வேண்டிய காலம். எனவே கல்வி அவசியம். கல்வி என்பதில் நாம் தொடங்க வேண்டும், சிறக்க வேண்டும். ஒவ்வொரு மனித சமூகத்தில் வாழுகிற அத்தனை பேர்களுக்கும் மூன்று அடிப்படைகள் இருந்தால் நிம்மதி பெறுகிறோம். ஒன்று, நெருக்கடி இல்லாத வாழ்க்கை. எந்த ஒன்னிலையும் போய் சிக்கி விடக்கூடாது. அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானா. இரணம் தட்டில்லாமல் கிடைக்கணும், ரிசுக்கு தட்டில்லாம கிடைக்கணும். மூணாவது, மழுங்காக மக்காக மார்க்கமோ உலகமோ எந்த ஞானமும் இல்லாதவர்களாக மாறிவிடாமல் கல்வியாளர்களாக நாம நம்ம அடுத்த தலைமுறை உருவாகணும். அல்லாஹ் மூணுக்கும் சேர்த்து ஒரு வாழ்க்கையை சொன்னான். தீர்வு ஒண்ணுதான், ஒத்தகுல்லா அல்லிமுக்குமுல்லா. நீங்கள் அல்லாவின் அச்சம் உள்ளவர்களாக அவன் கட்டளையை எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் தடுத்ததை விட்டுவிடுங்கள். நல்ல ஞாபகம் வைக்கணும். நான் சொந்த வார்த்தையை பேசவில்லை, அல் குர்ஆனில் நின்று பேசுகிறேன். அல்லாஹ் சொன்னான், நீ என் அச்சம் உள்ளவனாக வாழு. என் அச்சம் என்றால் நான் சொன்னதை எடுத்து நடக்கணும், நான் தடுத்ததை விட்டு ஒதுங்கிறணும். எடுத்துக்க பாருங்க, எத்தனை அல்லாவின் கட்டளை எடுத்தோம், எத்தனை அவன் தடுத்ததை விட்டோம். அவன் தடுத்ததிலெல்லாம் இன்றைக்கு ஆசை வருகிறது. அவன் எதை செய்யக்கூடாது என்றானோ அங்கே இந்த சமூகம் நிற்கிறது. மனிதர்கள் அங்கேதான் போய் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். எதையெல்லாம் தடுத்தான்? வேண்டாம் என்றான் வட்டி, வேண்டாம் என்றான் ஊழல், வேண்டாம் என்றான் லஞ்சம், எல்லாம் இன்றைக்கு தலை விதித்து ஆடுகிறது.
ஏமாற்றாதே என்றான் அல்லாஹ்வும் ரசூலும். ஏமாற்றும் கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறார்கள். செய்யாதாரிகள் மோசடிகளை மோசடி செய்தவர்கள் நிறைந்து போகிறார்கள். காசு என்பது, அதை உண்டாக்குதல் என்பது பல பேர்களை குருடர்களாக ஆக்குகிறது. சத்தியத்தை பார்க்க முடியாத குருடர்களாக. நான் சொல்வேன், காசு தேவை, சம்பாத்தியம் தேவை, பணம் வர வேண்டும், ஆனால் குருடர்களாக மாறிவிடாதீர்கள். ஹராமான வழியில் வர வேண்டாம் என்கிறேன். உழைப்போம் நேர்மையாக, சம்பாதிப்போம் ஹலாலாக. அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதித்தால் நம்ம சந்ததி அதை வச்சு வாழவே மாட்டார்கள். அது தப்பான வழியில் வந்த பணம் அடுத்த தலைமுறைகளில் அது நிம்மதியை கொடுக்காது. இவர் மௌத்தும் நல்லதாக அமையாது. இத்தனை இருந்தும் எத்தனை பேர் புரிந்தோம்? அல்லாஹ் சொன்ன வார்த்தையை சொல்வேன், நீங்கள் கல்வியாளர்களாக ஆக வேண்டுமா? வத்தகுல்லாஹு யுஅல்லிமுக்குமுல்லாஹ், நீங்கள் அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள், உங்களை கல்வியாளர்களாக அவனை ஆக்குவான். என் புள்ள கல்வியாளன் ஆயிடுவான், என் பொண்ணு கல்வியாளராக ஆகிவிடுவார்கள். எப்போது? அவன் ஏவியதையெல்லாம் எடுக்க வேண்டும். தொழுகையை சொன்னானா எங்கள் வீடு தொழுகை இடமாக ஆக வேண்டும். நேர்மையை சொன்னானா என் வாழ்க்கையெல்லாம் நேர்மை இருக்க வேண்டும். ஹராமை தடுத்தானா நான் அங்கே நின்று வாழ வேண்டும். அல்லாஹ் உங்களை கல்வியாளர்கள் ஆக்குவான். நெருக்கடியிலிருந்து விடுதலை. ஒமையத்தகில்லா யஜ்அல் லஹு மக்ரஜா. அல்லாஹ்வை பயந்து விட்டார்களா, அவன் ஏவியதை எடுத்தார்களா, அவன் தடுத்ததை ஒதுங்கினார்களா, நெருக்கடியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை வழங்குவான். நெருக்கடி வராது வாழ்க்கையிலே, சிக்கல் வராது வாழ்க்கையிலே. பாஸ்போர்ட்டுக்கு போனேன், அதுல பிரச்சனை, பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்தான் பிள்ளை, ஒழுங்கான சம்பளம் இல்ல, ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறான், நெருக்கடி அல்லாஹ் தீர்த்து வைப்பான். பிள்ளைக்கு சொல்லுங்கள், அவன் கட்டளை எடுத்து நடப்பா, அவன் தடுத்ததை விட்டு ஒதுங்கி வாழு, போதும். நெருக்கடியிலிருந்து விமோச்சனம் அல்லாஹ் வல்லவா வாக்களிக்கிறான் வான்மறையிலே. எனவே நெருக்கடி இல்லாமல் சிக்கல்களில் அகப்படாமல் வாழ்வதற்கு அவன் ஏவியதை எடுக்க வேண்டும், அவன் தடுத்ததை விட்டு ஒதுங்கணும். அவன் தடுத்தது பூரா செய்துட்டு வாழ்க்கை எப்பவுமே பிரச்சனையா இருக்குது, எதுல போனாலும் தொலங்கிறது இல்லை, தொட்ட இடமெல்லாம் சோதனையா போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க தான் காரணம், அல்லாஹ் அல்ல காரணம். அவன் தடுத்ததில் நீங்கள் நிற்கிறீர்களா என்று பரிசீலனை செய்து பாருங்கள். கொஞ்சம் ஒரு முறை சுய பரீட்சை செய்யுங்கள். ஏன் என் வாழ்க்கையில நெருக்கடி ஏன் வருது? ஏதோ அல்லாவின் கட்டளை விட்டு இருக்கிறேன், இல்லை அவன் தடுத்ததை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சிந்தித்தால் வெளியில வந்துருவீங்க, நெருக்கடி போயிடும். மூணாவது, வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அல்லாஹ்வை பயப்படுங்கள், அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள், கணக்கில்லாமல் எரணத்தை திறந்து வைப்பான். கணக்கில்லாத ரிசுக், தரித்திரமில்லாத எரணம், வறுமையில்லாத பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு காரியம்தான், மூணுக்கும் சேர்த்து சொல்லிட்டான் அல்லாஹ். அவன் ஏவியதை எடுங்கள், அவன் தடுத்ததை விடுங்கள். அவனை பயந்து வாழ்கிற வாழ்க்கை அதுதான். அந்த வாழ்க்கை இருக்குமா? எரணம் விசாலமாகும், தரித்திரமோ வறுமையோ வராது. வாழ்க்கையில் நெருக்கடியில் அகப்பட மாட்டீர்கள். உங்களை உங்கள் பிள்ளைகளை கல்வியாளர்களாக ஆக்குவான். மூணுக்கும் சேர்த்து ஒரே ஒரு விஷயம் தான் அல்லாஹ் சொல்றான். அந்த ஒன்னை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீடு பூரா சிறப்பாகாதா? கல்வியாளர்கள் குவிந்து விட மாட்டார்களா? நம்முடைய பிள்ளைகளிடத்தில் ஒழுக்கம் வந்து விடாதா? எரணம் தட்டில்லாமல் கிடைத்து விடாதா? சிக்கலான வாழ்க்கையில் எப்போதும் இல்லாது ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க முடியுமா இல்லையா? அந்த ஒன்றை எடுப்போம், வாழ்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் ரத்தம் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானா. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்குவானாக. நம்முடைய இல்மிலே, பிள்ளைகளின் இல்மிலே, இமானிலே, அமலில், ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சங்கை மிக்கவர்களே.